Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, இதுவரை நாம கேள்விப்படாத ஒரு சித்தர். அவரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவரை சித்தர்னு நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. இவரை என்ன சொல்லுவாங்கன்னா திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு திருவள்ளுவரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உடனே கட் பண்ணிட்டு போயிடாதீங்க. திருவள்ளுவர்னா வெறும் திருவள்ளுவரை அல்ல, திருவள்ளுவர் எழுதின ஒரு விஷயத்தை குறித்து பார்க்க போறோம். திருக்குறளையும் அல்ல. ஏன்னா திருக்குறள் எல்லாரும் நிறைய பேர் படிக்கலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை வார்த்தைக்கு பயன்படுத்துவாங்க, பொலிட்டிஷியன்ஸ் பயன்படுத்துவாங்க, நிறைய பேர் இடத்துலையும் பஸ்ஸில் நிறைய இடத்துல திருக்குறளை பயன்படுத்துவாங்க. ஆனால் திருவள்ளுவர் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு விஷயத்துல எழுதியிருக்கிறார் அப்படின்னா ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது திருக்குறள்ல தன்னை பற்றி எழுதியிருப்பாரு. ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய நூலில் தன்னை பற்றி எழுதியிருக்கிறார். அதாவது அவர் எப்படி பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அதுக்கு பிறகு அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து ஆரம்பித்து அதுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் அவர் ட்ராவல் பண்ணார் அப்படின்ற பல விஷயங்களில் தன்னுடைய பாடலில் அவரை பற்றி எழுதியிருக்கிறார். இது உண்மையாகவே ஆச்சரியமாக விஷயமாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம நிறைய பேர் சித்தர்களை குறித்து பல விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அவங்க அவங்கள பற்றி எழுதியிருப்பாங்க. ஆனால் இவர் எழுதினது ஆச்சரியமான தகவலாக இருந்தது. நான் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அவங்க அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வரும்போது சுகப்பிரசவம் எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி எழுதுறாரு. ஒரு வாலிப பருவத்தை பற்றி எப்படி எழுதுறாரு. அவர் வாலிப அதாவது திருவள்ளுவர் ஒரு ஒரு யங்ஸ்டராக இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எழுதுறாரு. அதுக்கு பிறகு ஒரு குரு குருமார்களெல்லாம் கிடைக்குது அவருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் போய் பயணிக்கிறாரு. அங்கெல்லாம் என்ன எழுதுறாரு, என்ன பண்ணாரு, அதெல்லாம் இந்த பதிவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஏன்னா திருவள்ளுவர் பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது அவருடைய பர்சனல் லைஃப்பை நான் சொல்கிறது நிறைய பேருக்கு அதை பற்றி ஆராய்ந்து அந்த பாடல்கள் மூலயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை சில பேருக்கு. ஆனால் இன்றைக்கி அந்த பாடல் வழியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏதோ நாமளே சொந்த கருத்தெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. அதில் என்னென்ன பாடல்களில் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி திருக்குறளில் தேடலை, திருக்குறளில் கிடையாது. எல்லாரும் திருக்குறளை படிப்போம், ஆனால் இந்த புத்தகத்தை படிக்க மாட்டோம். நிறைய பேர் திருக்குறள்லாம் வாங்குவோம், இந்த புத்தகத்தையும் வாங்கி படிங்க. திருவள்ளுவருடைய ஞான வெட்டியான் அப்படின்னு ஒரு புத்தகம், அதில் பல பாடல்கள் இருக்குது. ஸோ அற்புதமான புத்தகம் அது, வாங்கி படித்து பாருங்கள். ஆன்மீக வாழ்க்கையில் நம்ம ஒரு குரு கடைக்கு என்ன செய்யணும், எப்படி போகலாம், எல்லா எக்ஸ்ட்ரீம் லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்குது. நாமளும் இப்போ அவரோட கூட கடந்து போகலாம். சரி, ஓகே. என்னன்னா ஃபஸ்ட்டு இப்போ திருவள்ளுவரை பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் விஷயம், நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தோம்? முத கேள்வி. நான் யாரு அப்படின்ற கேள்வி. சரி, ஓகே. மனிதனா தாயினுடைய கருவில் உருவானது முதல் இறைநிலை, அதுக்கு பிறகு அந்த மரணிக்கும் வர இருக்கக்கூடிய காலம் என்கிற அந்த வாழும் காலத்தை ஒரு சராசரி மனுஷனுடைய வாழ்நாள் நிகழ்வுகளை நம்முடைய சித்தர் திருவள்ளுவர் தன்னுடைய ஞானவெட்டியான் நூல்ல எக்ஸ்பிளனேஷன் வேற லெவலில் கொடுத்துருக்கிறாரு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவள்ளுவர் ஞானவெட்டியான் நூலில் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஒரு பாடல். என்ன பாடல்னா, ஊரூரு விட்டு கருவூறு நாட்டினுள் குள்ளிருந்து நேருறவாகி எம்பிகை பாதத்தை நீக்கிவிட்டு பாருற விட்டு திங்கள் பத்தாச்சு இப்பார்தனிலே ஆருரை விட்டு அவனியில் வந்த குறைக்குவனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். வேற லெவல் அந்த பாட்டு. ஆக்சுவலி அது எவ்வளோ அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. நான் இதற்கு முன்னாடி இருந்த ஊரூரு அப்படின்னு சொல்றாரு. ஊரூருன்னா என்ன? பிரபஞ்ச வெளியில உயிரகத்துல அந்த இடத்துல இருந்து இருந்து வந்து கருவூர் என்ற இந்த தாயினுடைய கர்ப்பப்பையில குடியேறினப்பா அப்படின்றார். அதுக்கு பிறகு பத்து மாசம் கழிச்சு ஆரூர் அப்படின்னு வார்த்தை இருக்கும். ஆரூர்னா என்னன்னா தாயினுடைய கர்ப்பப்பையில விட்டு பூமியில பிறந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் ஒரு பாடல் நானூத்தி நாற்பத்தி ஏழாவது பாடல்ல அவர் பிறந்துட்டார்ல. சரி, பிறக்கிறத எப்படி பிறந்தாருன்னு அவர் சொல்லணும்ல, அம்மாவுடைய பிரசவ வலியை சொல்லணும்ல. ஸோ அதை தன்னுடைய பாடல் எழுதுறார். சரி, அந்த பாடலை பார்ப்போம். ஞானவெட்டியான் பாடல் நானூத்தி நாற்பத்தி ஏழாவது பாடல் என்னன்னா, ஒத்துகின்ற, ஆக்சுவலி இந்த பாடலுடைய கான்செப்ட் என்னன்னா, அவர் அவங்க அம்மா பிரசவத்தின் போது தாயினுடைய உடலில் நட நடக்கக்கூடிய அந்த தசவாயினுடைய செயலை துல்லியமாக விளக்குறார். எக்ஸ்பிளனேஷன் அழகாக சொல்லணும்னா, சுகப்பிரசவத்தை பற்றிய ஒரு அறிவியல் பாடல் என்னன்னா, ஒத்துகின்ற பிராணனை மேலே நோக்க ஒருமையினால் அபானனது ஓங்கி தள்ள வெற்றி என்னும் சமானனுமே பின்னே தாக்க மேலான வியானனது மறிக்க முனை சித்தமே உதானனதும் திசையை நோக்க திடுகிடவே கூர்மனவன் விழிதான் மீட்ட சக்தியுயர் கண்டவெளி மேலே ஏறி தனஜயனும் முனை முனைதென்னை தள்ளி நானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடலை முடிக்கிறார். வேற லெவல்ல ஆக்சுவலி இந்த ஒரு விஷயம். இந்த விஷயத்துடைய அர்த்தம் என்னன்னா, அதாவது இந்த பிராணன் என்ற இந்த வாயு இருக்குல்ல, இந்த வாயுவை மேல் நோக்கி என்ன இழுக்குதுடா அப்படின்றார். அபானன் என்ற வாயு இருக்குல்ல, அது என் தலையை கீழே ஓங்கி தள்ள நான் அப்படியே ஒரு சுழற்று சுழ ஒரு சுழன்றேன் அப்படின்றாரு. அதுக்கு பிறகு என் சுழற்சியை சமானன் என்ற இந்த வாயுவை அப்படியே நிலப்படுத்திச்சான், சுத்துறதை அப்படியே நிலப்படுத்திச்சான். அதுக்கு பிறகு வியானன் என்ற இந்த வாயு பின்பக்கம் இருந்து முன்னுக்கு தொப்புன்னு தள்ளிச்சான். இந்த உதானன் என்ற வாயு தாயினுடைய யோனியுடைய வாயில வெளியே வரும் வர திசையில நிலை நிறுத்தியதான். அதுக்கப்புறம் கூர்மன் என்ற வாயு அவருடைய கண் பார்வையை லபக்குன்னு ஓப்பன் பண்ணதான், திறக்குதான். தனஜெயன் என்ற வாயு என்ன யோனியுடைய வாசல்ல இருந்து அப்படி வெளியே தள்ளி பூமியில தொப்புன்னு போட்டுதான். இது அவருடைய அனுபவம். அவர் தன்னுடைய தாயிடமிருந்து வந்த அந்த அனுபவத்தை எழுதுறார். இப்ப அவங்க அம்மா வயிற்றுல இருந்து வெளியே வந்த ஒரு அனுபவத்தை சொல்றார் தன்னுடைய ஞான வெட்டியான் பாடல்ல நானூத்தி அறுபத்தி எட்டுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப பிரசவம் முடிஞ்சிடுச்சு. பிரசவம் முடிஞ்ச பிறகு அவங்க அம்மாவுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா நானூத்தி அறுபத்தெட்டு, என எடுத்த ஒரு புறத்தில் கிடத்தினார்கள் நொந்துட்பட்ட அன்னையர்க்கு திகிலும் வாங்கி, மன்னிக்கவும் துகிலும் வாங்கி நுண்மையதாய் அடிவயிறு தாங்க கட்டி வெந்துவிட்டோன் கோத்திரத்தின் குலங்கள் வாழ விலங்கு புத்திரன் பிறந்தென விளம்புவாரே அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன இதோடைய அர்த்தம் என்னன்னா, ரொம்ப அருமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்குறாரு. அதாவது திருவள்ளுவர் சொல்றாரு, நான் பிறந்த பின் என்னை எடுத்து தனியே வச்சு தனியே அப்படியே கீழே வச்சு வச்சுட்டாங்க, தனியாக வச்சுட்டாங்களாம். பிரசவத்தில் போது அங்கே புண்ணாகி நொந்திருந்த அம்மா வயிற்ற துணியினால தாங்க கட்டினாங்களாம். இங்க பிரசவ அந்த பிரசவத்துக்கு தாய்க்கு அடி வயிற்ற தாங்க கட் அந்த இடத்துல கட்ட வேண்டுமா. இந்த தொழில்நுட்பத்தை தான் அவர் சொல்றார். தாயினுடைய துன்பத்தை தா தாயே அறிவாள். ஆனா தந்தையின் விந்தாள் விந்தால் உருவான எண்ணெய் தந்தையின் குலம் தழைக்க மகன் பிறந்தான் என உலகோர் சொல்கிறார்கள். இது என்ன என்று உங்களுக்கு புரியும். அதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். சரி, திருவள்ளுவர் குழந்தையா பிறந்து வெளியே வந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த நடக்குது. இப்ப திருவள்ளுவருடைய குழந்தை பருவமும் வாலிப பருவத்தை குறித்த அவருடைய விஷயத்தை எழுதுறாரு. இப்ப நம்ம யங்ஸ்டரா இருந்தா எப்படி இருந்திருப்போம், நம்ம ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தன்னுடைய ஸ்டோரியை அவர் சொல்றாரு. என்னன்னு பார்க்கலாம். ஞானவெட்டியான் பாடல் நானூத்தி தொண்ணூறுல ஒரு பாடல். அழகாய் கொங்கையில் லென்னை எனத்துடன் பேரா தரவாகவும் என்முகம் பார்த்துடன் பொல்லாத காமப்பால் என் தாயூட்டினாள் அப்படின்னு சொல்றார். அதோட அர்த்தம் என்னன்னா, ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. என்னை பக்குவமாக எடுத்து தன்னுடைய மார்பில அணைத்து பேர் ஆதரவை கொடுத்து அன்பை கொடுத்து அவளுடைய முகத்தையும் என் முகத்தையும் வச்சு பார்த்து அவள்கிட்ட அவகிட்டருந்து அவ அவள்கிட்டருந்து எடுத்து என் எனக்கு பாலை ஊட்டுறா, பாலை ஊட்டினா அப்படின்னு சொல்லிட்டு தன் தாயை குறித்து சொல்றாரு. இதுவே எனக்கு காமம் பிறக்க செய்யும் காமப்பாலாகும் அப்படின்னு சொல்றார். காமத்தை எவ்வளவு அழகா வார்த்தை பார்த்தீங்களா? காமத்தையே பிறக்க செய்யும் காமப்பாலாது. யார் சொல்றாருன்னா திருவள்ளுவர் சொல்றார். இங்கு ஒரு தாயின் மார்பு தரும் அமிர்தப்பால் அதை காமத்தை தூண்டும் அரியா செயலாக அது அமைகிறது. அதுக்கு பிறகு தொட்டில இட்டு கட்டில இட்டு சீராட்டி பாலூட்டி பாராட்டி வளர்க்குறாங்க. அன்னையும் தந்தையும் நான் சிறப்பாக வாழ வேண்டி அவங்களுக்கு கல்வி கற்க அவங்களுக்கு அனுப்புறாங்க. யார? திருவள்ளுவரை. அதுக்கு பிறகு தன்னுடைய பாடல் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சாவது பாடல்ல, இப்ப அடுத்த ஒரு பாடல்ல ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்றார். இது உண்மையாவே ரொம்ப எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. திருவள்ளுவரும் இப்படியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. இப்படியா அப்படின்னா நீங்களே இந்த பாடலுடைய விஷயத்த உணர்ந்து பார்க்கலாம். ஐநூத்தி பதினைந்து திருவள்ளுவருடைய ஞான வெட்டியான் பாடல். கற்றறிந்தேன் சாஸ்திரங்கள் கல்வி நூல்கள், கருத்தறி வயதுக்கு என்று ஈரைந்தாச்சு, சித்தறிந்து விளையாட்டா கவனம் மாச்சு, செயலறிந்து மாதர்களை செய்க லாச்சு, வித்தறிந்து விளையாடிய வயது போச்சு, மென்மேலும் பொருளாசை மிகவும் மாச்சி, பற்றறில்லா பற்றில்லா உறவு முறை மேலுண்டாச்சு, பார்மீதில் பேராசை படைத்திட்டேனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடல்ல முடிக்கிறார். அடுத்தது ஐநூத்தி பதினாறாவது பாடல்ல, அடுத்த பாடல்ல, விரித்த புவிப்பெண்டீர் மக்கள் மயக்குமாச்சி, வேகமுடன் பொருளாசை மேல்மேலும் ஆச்சி, வருத்தமுடன் பல சூதும் பொய்யும் பொய்கள் பேசி, வாய்மை தெரியாமல் மிக வாழ்ந்தேன் யானும், வருத்தமுடன் தரித்தபடி உலகுக்குள்ளே உகத்து வெகு பாக்கியம் கொண்டிருந்தேன் ஆண்டே அப்படின்னு சொல்லி சொல்றார் நம்முடைய திருவள்ளுவர். ஆக்சுவலி இந்த பாடல் ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
அதாவது நம்முடைய திருவள்ளுவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, பத்து வயதுக்கு அதுக்கு மேலும் அவர் வந்து பல சாஸ்திரங்களை எல்லாத்தையும் படித்து நூல்கள் எல்லாம் படித்து முடிக்கிறார். அதுக்கு பிறகு வயது ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, அவருக்கு பெண்கள் மேல ஒரு மயக்கம் வந்துருச்சாம், மோகம் உண்டாயிடுச்சாம். அதனால பல பெண்களுடன் உறவு கொண்டே உறவு கொண்டேன் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லுது. அந்த வார்த்தையுடைய அர்த்தம் அதுதான், பல பெண்களுடன் உறவு கொண்டேன். இதை அவர் என்ன நினைச்சிட்டாராம், இதை பெண்களை வென்றேன் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டாராம். ஆனா அதுல ஒரு விஷயத்தை அவர் எக்ஸ்பிளைன் கொடுக்கிறார் தன்னுடைய பாடல்ல. அன்பில்லாத ஒருவர் மேல் ஒருவருக்கு மற்றும் பாசமும் இல்லாத உறவாக பொருளுக்கான அந்த உறவுக்காக இருந்துச்சு. இதனால பொருளாசையும் குறுக்கு வழியிலையும் பொருள் தேடக்கூடிய பேராசையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு இதையும் விடாம அதோடைய கண்டினியூஷன் என்ன அர்த்தம்னா, இது மட்டும் பண்ணலையாம், பேராசை வந்த பிறகு பல பொய்கள் சூதும் செய்து பிறரை வருத்தமடைய செய்ய வச்சுதான். பொரு அதையும் பொருட்படுத்தாமல் வேகமாக பொருளை தே தேடி தேடினாராம். தே நான் தேடினேன் அப்படின்றார். நிலம் வீடு என விரிவாக வாங்கினேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சேன். ஆனால் வாய்மை, நேர்மை, உண்மை இதெல்லாம் எனக்கு தெரியாம வாழ்ந்தேன். பெண்கள் மீது மீதும் அதற்கு உதவுவர் மீதும் தவறான நட்பாக நான் வந்து மயக்கமான, இதனால செல்வமும் செல்வாக்கும் பெற்றவனாக நான் உலகில வாழ்ந்தேன் அப்படின்னு தன்னுடைய பாடல்ல சொல்றார். இது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தையின் வாழ்க்கை, வாழ்க்கையின் வார்த்தை இது. சரி, இதெல்லாம் அவர் வாழ்ந்தாரு, முடிஞ்சிச்சு, அப்படியே அப்படியே இருக்கலாம்ல? இல்லை, இதுல இருந்து தெளிவு பெற்று வர்றாரு. அடுத்தது இங்கதான் தன்னுடைய பாடல்ல இப்ப நம்ம திரு திருவள்ளுவர் எப்படி நம்ம வியப்பா பார்க்கிறோம், அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு, பார்த்துட்டு தான் அனுபவத்தை தான் எழுதுறாரு. அவர் தன் வாழ்க்கையில ஞானவெட்டியான் பாடல்ல எக்ஸ்ட்ராடினரியான விஷயத்தை பத்தி எழுதுறாரு. அதை பத்தி பார்க்கலாம். ஏன்னா இப்போ அவர் வந்து அடுத்தது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சர்டன் பீரியட் எக்ஸ்பீரியன்ஸ் வருது அவருக்கு. அவர் ஒரு குருஸ்தானத்துக்குள்ள வர்றாரு. அப்போ வெளியே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறாரு. பார்க்கும்போது எங்க என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதுதான் இப்போ பார்க்க போறோம். நாம அடுத்த பதிவில் அவர் குருவுடன் சென்ற பயணம், அவர் குரு கிட்ட போய் என்ன நடந்தது, திருவள்ளுவர் என்னென்ன ஆச்சு அப்படின்ற முறையை ரெண்டாவது பதிவில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் நாம பார்க்கலாம். ஏன்னா நம்முடைய திருவள்ளுவர் வந்து ஒரு விதமான மயக்கத்தில் மாட்டிக்கிட்டாருங்க. ஸோ அதுக்கு பிறகு அவர் வெளியே வரார். வெளியே வந்துட்டு நிறைய குருமார்களை சந்திக்கிறார், அங்கே கற்றுக்கிறாரு. அதோடைய பயணத்தை, அனுபவத்தை இப்போ சொல்ல போகிறாரு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். காத்திருங்கள் அடுத்த பதிவுக்காக. இது திருவள்ளுவருடைய ஜேர்னி. அடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் வேறு லெவலில் இருக்கும், பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். திருவள்ளுவர் திருவள்ளுவர் குறித்ததான ஒரு விஷயம், அவர் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்த பதிவில் வேறு விஷயத்தை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள் கூட கமெண்ட்டில். ரெண்டாவது பதிவு போடலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.